வணக்கம். கிராம சாலை தரம் இல்லாமல் அமைக்கப்படுவதாகவும் அதனை தரமான சாலையாக அமைத்து தர வேண்டும் என்று கோரி கிராம மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள கூவத்தூர் குடிகாடு கிராமத்திற்கு ஆண்டிமடம் ஜெயங்கொண்டம் சாலையிலிருந்து கொளப்பாடி வரை 2.5 கிலோமீட்டர் சாலை தமிழக முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தற்பொழுது அமைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கிராமத்திற்கு செல்லும் சாலை குறுக்கலாக இருப்பதனால் சாலையை அகலப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். சாலை திட்டத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள நிதி குறைவானதாக உள்ளதால் சாலை அகலப்படுத்துவதற்கு மண் கொட்டும் பணியை தங்களால் செய்ய முடியாது என்று ஒப்பந்தக்காரர்கள் கூறியுள்ளார். இதனையடுத்து கூவத்தூர் குடிகாடு கிராம மக்கள் தங்களது சொந்த செலவில் ரூபாய் 8 லட்சம் மதிப்பில் சாலை அகலப்படுத்துவதற்கு மண் கொட்டி சீரமைத்து கொடுத்தனர். இதன்பின் ஒப்பந்தக்காரர்கள் சாலை அமைக்கும் பணியை தொடங்கினார். ஆனால் சாலை அமைக்கும் பணி தரமானதாக இல்லை என்று அரசு வழிகாட்டுதல்படி சாலை அளவுகள் அமைக்கப்படவில்லை என்று பொதுமக்கள் தரப்பில் இருந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இது குறித்து ஒப்பந்தக்காரர்கள் ஆண்டிமடம் போலீசாரிடம் சாலை அப்பணியை பொதுமக்கள் தடுப்பதாக கூறி புகார் செய்தார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் ஆண்டிமடம் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் இன்று மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் தங்களது கிராமத்திற்கான சாலை தரமானதாக அமைக்கப்பட வேண்டும் என்று அரசு வழிகாட்டுதல்படி அதிகாரிகள் அருகில் இருந்து சாலையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். மனுவை பெற்றுக்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் விஸ்வநாதன் பணிகளை நேரில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
நாங்கள் வந்து அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தாலுக்கா கூவத்தூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட குடியாடு கிராமத்தில் வசித்து வருகிறோம். குடியாடு கிராமத்தில் கொல்லப்படி வரை சுமார் 2.5 கிலோமீட்டர் தூரம் சாலை, தார் சாலை வேலை நடைபெற்று கொண்டிருக்கு. இதனுடைய அமௌண்ட்டு மொத்த தொகை வந்து 1,25,00,000 ரூபா மதிப்பீட்டில் வேலை நடந்து கொண்டிருக்கு. இதில் பாதி அளவு கூட அவங்க வேலை செய்ய தயாராக இல்லை. நாங்கள் கிராம சார்பாக மக்கள் சார்பாக போய் கேட்டால் எங்கள் விருப்பப்படி தான் நாங்கள் வேலை செய்வோம், உங்கள் விருப்பப்படி நாங்கள் வேலை செய்ய முடியாது. மீண்டும் எங்களை வந்து தொந்தரவு பண்ணினால் காவல்துறை மூலம் வழக்கு தொடுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டி கொண்டு 2 நாளாக காவல்துறை வந்து எங்கள் கிராமத்தில் வந்து முகாம் போட்டிருக்காங்க. சாலை வந்து அகலம் இல்லாததால் நாங்கள் எங்கள் கிராம மக்களை வந்து அனைவருமே ஒன்று திரண்டு ஆளுக்கு 1000 2000 அவங்கவுங்களால் முடிந்த காசு கொடுத்து சாலை அகலப்படுத்திருக்கோம் எங்கள் சொந்த செலவிலே. கான்ட்ராக்டர்காரங்க அந்த வேலையை கூட எங்களுக்கு செஞ்சு தர முன் வரல. அதே சமயத்தில் ஒரு பாலம், 3 பாலத்தில் ஒரு பாலம் வந்து மயான கொல்லைக்கு மயான கொட்டாய்க்கு போகிற பாலம் வந்து நடு ரோட்டில் வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த மயான கொட்டாய்க்கு போகிற பாதையில் நடு ரோட்டில் அமைச்சு தண்ணி போகிற பாதையை விட்டுட்டு ரோட்டு பக்கமாக டேரக்ஷனை காட்டி விட்டு அந்த பாலத்தை வீணாக்கி வச்சுருக்காங்க. இதை வந்து கான்ட்ராக்டர்காரங்க கேட்டால் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. இது எந்த அதிகாரிகளையும் வந்து சரியாக வந்து அந்த இதை வந்து பார்க்க மாட்டாங்க, ரோட்டை பாலத்தையும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து இப்பொழுது வந்து இறுதியாக வந்து வீடியோவோட முறையிட எங்கள் கிராம மக்கள் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். அவங்க வந்து நல்ல முறையில் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நாளை வந்து ஆய்வுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஆய்வுக்கு வரல, எங்களுக்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பு அதிகாரிகள் கொடுக்கலன்னா எங்கள் கிராம மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம். பேர் வந்து குமார் சார். குமார்.
மாவட்டம் கூவத்தூர் பஞ்சாயத்து குடியாடு சும்மா 2.5 கிலோமீட்டர் தார் சாலை போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. நாங்கள் போய் தார் சாலை அவங்க தரமாக கேட்குறோம். அவங்க வந்து எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்க திரும்பி கேட்க போனால் போலீஸ் வச்சு அவங்க மிரட்டுறாங்க. நாங்கள் சொந்த காசை ஊரில் வசூல் பண்ணி சைடு ஊருக்கு அவங்க பண்ணல. நாங்கள் 8 லட்சம் ரூபா சொந்தமாக ஊருக்கு ஊர் வீடு வீடு வசூல் பண்ணி நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். திரும்பி கேட்டால் போலீஸ் மிரட்டுறாங்க. நைட்டில் வந்து 8 மணி மேலே ரோடு போட வந்து கேட்டது அவங்க போலீஸ் வச்சு எங்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் இப்போ வந்து யூனியன் ஆஃபீஸ் வந்து ஐயாட்ட வந்து பிடிஓட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நின்று ரோடு போட்டு தரோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நல்ல முறை ரோடு தார் சாலை அமைத்து கொடுத்தால் எங்களுக்கு போதும். சரியாக போடலன்னா மிகப்பெரிய போராட்டம் பண்ணுவோம். ஊர் வந்து யூனியன் மீடி போராட்டம் பண்ணுவோம். பாலமுருகன்.